அது உண்மையா இருக்காது அப்படின்னு நீங்க நினைத்துக் கொள்ளணும். ரெண்டு பேரும் சேர்ந்து எதை சொன்னார்களோ அதான் உண்மையா இருக்க முடியும். அது மறுக்கல இல்ல. ஒரு காரணத்தை நானும் சொல்றேன் அவரும் சொல்றான்னு வைங்க, நானும் சொல்றேன் அந்த எட்டு பேரும் சொல்றாங்கன்னு வைங்க. அப்ப நீங்க என்ன விளங்கணும்? இதே காரணத்தை இவரும் சொல்றாரு, இதே காரணத்தை அவரும் சொல்றாரு, ரெண்டு பேரும் மறுக்கல, அதனால இது உண்மையா இருக்கும் அப்படின்னு விளங்கிக்கிறணும். இப்ப வந்து நாங்க ஏன் விலகினோம் என்பதற்கு நான் தனியா வந்து உங்கள்ட்ட சில காரணங்களை சொல்லலாம், அவங்க சில காரணங்களை வந்து உங்கள்ட்ட வந்து விளக்கலாம். ஆனால் ரெண்டு பேருமா சேர்ந்து உங்களிடத்துல ஏதாவது சொல்லி இருக்கிறோமா? இது சம்பந்தமா நாங்களும் தவ்ஹீத் ஜமாஅத்தும் அங்கிருந்து வெளியேறுவதற்காக வெளியேறுவதற்கான காரணங்களை நானும் ஜவாஹிருல்லாவும் சேர்ந்து உங்களிடத்துல சொல்லி இருக்கிறோமா? சொல்லி இருக்கிறோம். ரெண்டு பேரும் சேர்ந்து எதை சொன்னோமோ அது உண்மை. ரெண்டு பேரும் மறுக்கல இல்ல, நானும் அதான் காரணம்னு சொல்லி ஒத்துக்கிறேன், அவரும் அதான் ஜவாஹிருல்லாவும் இதான் காரணம்னு ஒத்துக்கிறாருன்னு சொன்னா அதுதான் உண்மையா இருக்க முடியும். அப்படி ஏதாவது ஆதாரங்கள் இருக்குதான்னு கேக்குறீங்களா? அதான் உணர்வுல வந்த முக்கிய அறிவிப்புல வந்த அறிக்கை. அந்த அறிக்கையில நானும் கையெழுத்திட்டு இருக்கிறேன், ஜவாஹிருல்லாவும் கையெழுத்திட்டு இருக்கிறார். மற்ற ஏழு பேர்கிட்டையும் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள், சென்ற மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள் பெற்று தருவதாக, கையெழுத்து பெற்று தருவதாக சொல்லி அதுக்கு ஒரு கையெழுத்தும் போட்டு தந்திருக்கிறார். மற்றவங்கள்ட்ட பெற்று தரல, இது வரைக்கும் தரல, இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறார்கள், அது தனி விஷயம். இப்ப அவர் ஜவாஹிருல்லா கையெழுத்து போட்டிருக்கிறார், நானும் கையெழுத்து போட்டிருக்கிறேன். அதுல என்ன கையெழுத்து போட்ட விஷயம் என்னவோ அது உண்மை. ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டோம்ல, வாய் வழியா சொல்றது மாத்திரம் இல்லாம நானும் கையெழுத்து போட்டு அவரும் கையெழுத்து போட்டு ஒரு பேப்பரை உங்கள்ட்ட கொண்டாந்து காட்டுனா அது உண்மைதான். அது ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்றதுனால இந்த ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதான் உண்மை. அதுல என்ன சொல்றோம் அந்த பேப்பர்ல? அதாவது தவ்ஹீத் ஜமாத்துடைய செயல்பாடுனால தமுமுகவுடைய வளர்ச்சி பாதிக்கப்படுது. பிஜே அந்த தவ்ஹீத் ஜமாத்துக்கு பிரச்சாரகரா இருக்கிறதுனால, பி ஜெயினுல் ஆபிதீன் என்ற நான் தவ்ஹீத் ஜமாத்துக்கு பிரச்சாரகரா இருக்கிற காரணம், முக்கிய பிரச்சாரகரா இருக்கிற காரணத்தினாலையும் தமுமுகவுடைய வளர்ச்சி பாதிக்கப்படுது அப்படின்னு நிர்வாகிகளாகிய நிர்வாகிகளில் பெரும்பான்மையானவர்கள் நாங்கள் கருதுகிறோம். ஜவாஹிருல்லா கையெழுத்து, இதுக்கு தான் கையெழுத்து. இது ஒரு பாராவல இருக்கா இல்லையா? அப்ப ஜவாஹிருல்லா சொல்றாரு, நான் வந்து முட்டுக்கட்டையா இருக்கிறேன்னு சொல்லி எழுதி கையெழுத்து போட்டு தந்திருக்கிறார். தவ்ஹீத் ஜமாஅத் முட்டுக்கட்டையா இருக்குன்னு சொல்லி கையெழுத்து போட்டு தந்திருக்கிறார். எழுத்து மூலமா உங்கள்ட்ட கொண்டாந்து தந்தாச்சு. அப்ப நானும் தவ்ஹீத் ஜமாஅத்தும் தான், அது தவ்ஹீத் செயல்பாடு தான் காரணம் அவர் எழுதி தந்துட்டு வெளியில வேற காரணம் சொன்னார்னு சொன்னா எதுங்க உண்மை?
அவர் இந்த காரணத்தை சொன்னதை வந்து நானும் ஒத்துக்கிட்டேன், அவரும் ஒத்துக்கிட்டார். இந்த காரணத்தை சொன்னாங்க. நானும் அதை வலது பக்கம் இடது பக்கம் நான் கையெழுத்து போடுறேன், வலது பக்கம் அவர் கையெழுத்து போடுறார். ரெண்டு கையெழுத்தும் அந்த பேப்பர்ல இருக்கிறது. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து உங்கள்ட்ட சொல்றோம், தவ்ஹீத் ஜமாஅத் செயல்பாடுனாலதான் முட்டுக்கட்டுன்னு உங்க கருதுறாங்க, நான் என்னுடைய தவ்ஹீத் பிரச்சாரம் தான் காரணம்னு சொல்லி அவங்க கருதுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கருதினார்கள் என்பதற்கும் நான் கையெழுத்து போடுறேன், நாங்க கருதுகிறோம் என்பதற்கு அவர் கையெழுத்து போடுகிறார். அப்ப என்ன காரணம்? இதான உண்மையான காரணம், இதான காரணம். இதான எழுதி தந்தீங்க, இதைத்தானே ரெண்டு பேரும் சேர்ந்து கையெழுத்து போட்டீங்க. தனித்தனியா சொல்றத கூட கூட சொல்லலாமே, இப்ப வந்துட்டு புதுசு புதுசா விடுறீங்களே அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க விளங்கிக்கிறணும். அடுத்தது வந்து மீதி பேர்லாம் கையெழுத்து போடல, ஜவாஹிருல்லா மட்டும்தான் போட்டிருக்கிறாரு அப்படின்னா அனைவரும் கையெழுத்து இடுகிறோம் என்ற ஒரு வாசகத்தை எழுதி ஜவாஹிருல்லா கையெழுத்து போட்டுக்கிறாரு. அனைவரும் கையெழுத்து இடுகிறோம் எழுதுனது எப்படி? அது அனைவரும் கையெழுத்து இடாமல் ஜவாஹிருல்லா ஏன் கையெழுத்து போட்டாரு? அனைவரும் அப்செக்ஷன் பண்ணி இருப்பார்கள் என்னால் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள் பெற்றுத்தரேன் ஏன் சொன்னாரு? அப்ப அனைவரும் கையெழுத்து பெற்றுத்தர்ற எண்ணத்துல தந்தாங்க. பிறகு கையெழுத்து போடாவிட்டால் ஏதாவது நம்ம அது யூஸ் ஆகுமே, மக்களை ஏமாத்துறதுக்கு பயன்படுமேங்கிறதுக்காக வேண்டி அதுக்கு மறுக்கிறாங்க. அவங்க மறுத்தாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு போதும் ஜவாஹிருல்லா கையெழுத்து போதும். அப்ப ஜவாஹிருல்லா நான் கேட்கிறேன், இப்ப எட்டு பேருக்கும் உடன்பாடு இல்ல, எட்டு பேருக்கு உடன்பாடு இல்லைன்னா இப்ப நாலு பேருக்கு உடன்பாடு இல்லை, பன்னெண்டு பதினோரு பேருக்கு பதினோரு பேருக்கு உடன்பாடு இல்லை, ஜவாஹிருல்லாக்கு மட்டும்தான் உடன்பாடுன்னா அப்ப ஜவாஹிருல்லாவை பதினோரு பேருக்கு நீக்கிறோமா? Chapter close. அதான் அர்த்தம். நீங்க ஏழு பேரும் கையெழுத்து போடல, பாக்கர் மறுத்தார் அதிலே வருது, அதிலே வருது பாக்கர் மறுத்து விட்டார் அந்த வாசகம் வருது. ஏ எஸ் அலாவுதீன் மறுத்து விட்டார் வாசகம் வருது. அன்வர் பாஷா ஆதரித்து விட்டு மறுத்து விட்டார்னு வாசகம் வருது. மூணுக்கும் ஜவாஹிருல்லா கையெழுத்து போட்டிருக்காரு. இப்ப நான் கேட்பது என்னன்னு கேட்டா, அப்ப பதினோரு பன்னெண்டு பேர் கொண்ட நிர்வாக கமிட்டியில ஒரு மூத்த உறுப்பினராக இருக்கிற மூத்த தலைவர் நிறுவனர்கள் ஒருவராக இருக்கிற என்னைய என்னைய போல ஒரு ஒருத்தரா இருக்கக்கூடிய ஜவாஹிருல்லா வந்து அதை வந்து ஏத்துக்கிட்டாரு, வேலைகளை ஏத்துக்கிட்டாரு, இப்படி குற்றம் சுமத்தி இருக்கிறாரு, தன்னிச்சையா சுமத்தி இருக்கிறாரு, மற்ற பதினோரு உடன்பாடு இல்லை என்று சொன்னால் இந்த பதினோரு பேருடைய கடமை என்ன? அந்த ஏழு பேருடைய கடமை என்ன? ஏன் நாங்க விரும்பாததை, நாங்க கையெழுத்து போடாத, எங்களுக்கு உடன்பாடு இல்லாத நீ பாட்டுக்கு எங்க சார்பா கையெழுத்து போட்ட காரணத்தினால உன் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறேன் நீக்கி போட்டு வந்து பேசுங்க, சாப்டர் குளோஸ். அவரை நீக்கணும், இப்ப ஜவாஹிருல்லா நீக்கணும். அல்ல ஜவாஹிருல்லாவுக்கு பக்கமே நீங்க இன்னும் நின்றுகிட்டு இருப்பீங்கன்னு சொன்னா இதுக்கு நிக்கிறீங்கன்னு அர்த்தம். எதுக்கு கையெழுத்து போட நிக்கிறீங்கன்னு அர்த்தம். முடிஞ்சு போச்சா கதை? இதுக்கு அப்புறம் என்னத்தை தேடுறீங்க ஆதாரம்? அப்புறம் என்ன ஊரு பூரா பொதுக்குழு கூட்டுறீங்க? இதை சொல்லிட்டு போக வேண்டிய, ஆமா இப்படின்னு சொல்லிட்டு போங்க, வெளிப்படையா சொல்லுங்க. அப்ப எங்களை வெளியேற்றவும் செய்யணும், தௌஹீத்காரனுடைய காசும் வேணும். அவனை வைத்துக் கொண்டு சுன்னத் ஜமாஅத் இயக்கத்தை அமைச்சு அப்புறமே அவனை செருப்பால் அடிக்கணும். அதான திட்டம். அந்த நூறு நாலு தௌஹீத்காரன் இருப்பான், அவனை வச்சுதான் அந்த கிளையை ஆரம்பிக்கணும். நாலு பேர் நாற்பது ஆயிக்கணும் சுன்னத் ஜமாத்து, நாற்பது பேருக்கு பொறுப்பை கொடுத்துட்டு நாலு பேர் கருவாப்பழம் தூக்கி எரிஞ்சிடணும். அதுக்கு இப்ப உங்களுக்கு ஆள் வேணும், ஏணி இப்ப தேவை இருக்கிறது. ஏறணும்னு எட்டி உதைக்கிறதுக்காக வேண்டி, அந்த ஏணியை ஏமாத்துறதுக்காக வேண்டி தான் இந்த காரணம் இல்லைன்னு எழுதி தந்த காரணத்தை விட்டுட்டு வேற காரணத்தை சொல்றீங்க, நான் குற்றம் சுமத்துறேன். இது எழுதுனதுல இருந்து விளங்குற உண்மை. சரியா? அப்ப நான் விலகுவதற்கு, தவ்ஹீத் ஜமாத் விலகுவதற்கு காரணம் என்ன எழுதி தந்திருக்கிறார்களோ பேப்பர்ல கையெழுத்து போட்டு, அதை தவிர வேற எந்த காரணம் இல்லை. இது முதல் அளவுகோல். இதுக்கு மேல ஆயிரம் நீ சீடி போட்டாலும் சரி, ஆயிரம் முறை கத்துனாலும் சரி, சிந்திக்கிற மக்களுக்கு இதுக்கு என்னப்பா பதிலு? நீ கையெழுத்து போட்டு கொடுத்தியா இல்லையா? இந்த காரணத்தை சொன்னியா இல்லையா? அதை ஏத்துக்கொண்டு அவரும் சேர்ந்து கையெழுத்து போட்டாரா இல்லையா? இதுக்கு ஏன் கையெழுத்து போட்ட? முடிஞ்ச கதை. அப்புறம் என்னத்துக்கு ஆதாரம் தேடிட்டு இருக்கிறீங்க? தெளிவா முடிவெடுக்க வழி இல்லையா? இப்ப சரி, இதை விட்டுருங்க. இதுக்கப்புறம் புதுசு புதுசு குற்றச்சாட்டுகள்லாம் சுமத்துறார். ஜவாஹிருல்லா ஊர் ஊரா போய் பொதுக்குழுங்கிற பேர்ல பொதுக்குழுவை கூட்டாம அவங்களுக்கு வேண்டியவங்களை சுன்னத் ஜமாத்தை எல்லாம் சேர்த்து வச்சு யாரை வேணாலும் அழைக்கிறாங்க. இப்ப பொது வித்தியாசமா பொதுக்குழு ஓடுது. இப்ப இந்த பொதுக்குழுவை கூட்டி தன்னிலை விலை கொண்டு கொடுக்கிறது. என்ன கேள்வி கேட்கலாம், என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம்னு சொல்றது. அப்புறம் கேள்வி கேட்க முடியாம நான் ஆத்து போடுறதுக்கு அஞ்சு மணி நேரத்துக்கு யாரும் இருந்து அறுத்து கேள்வி கேட்க எந்திரிச்சவன என்ன செய்யறது? ஆள் ஆளுக்கு அப்படி பண்ணி இப்படி பண்ணி எல்லாம் பண்ணி கடைசியில தடுமாறி ஓடுறது. இது ஊர் ஊரா நடந்து கொண்டிருக்கிறது. சரி, அது கிடக்கட்டும். இப்ப நான் சொல்றேன், இப்ப புதுசு இதுல எழுதி தந்தது வந்து நீங்க மறுத்துட்டு புதுசு புதுசு குற்றச்சாட்டுகளை நீங்கள் சொல்றீங்க. நீங்க சொல்ற மாதிரி நான் கூட ஊரா போய் சொன்னான்னு சொல்லுவேன். இது வரைக்கும் சொல்லல, இது மாதிரி நானும் சொல்றேன்னு வைங்க. இப்ப தனித்தனியா போய் நான் ஒரு பக்கம் உங்க மேல குற்றச்சாட்டை சுமத்த, நீங்க ஒரு பக்கம் போய் இதெல்லாம் இல்ல, எழுதி தந்ததெல்லாம் இல்ல, வேறதான் வேற விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது அப்படி நீங்க சொல்ல, இப்ப மக்களுக்கு ஒரு புது குழப்பம் வர வாய்ப்பு இருக்குது. இவர் இப்படி சொல்றார், அவர் அப்படி சொல்றார் அப்படின்னு. இப்ப யார் சொல்ற உண்மைன்னு கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா? இதுல பேப்பர்ல கண்டுபிடிச்சிடலாம். இது போக இப்ப ரெண்டு பேரும் ரெண்டு கருத்தை தனித்தனியா சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் பொழுது அதுல உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு சில அளவுகோல்கள் இருக்குங்க. மூணு அளவுகோல் நான் உங்கள்கிட்ட வைக்கிறேன். அதாவது ரெண்டு பேர் பிரிந்த பிறகு சுமத்தக்கூடிய குற்றச்சாட்டுகள், தனித்தனியா சுமத்தக்கூடிய குற்றச்சாட்டுகள்ல யார் சொல்வது, யார் உண்மையாளர்கள், யார் நேர்மையாளர்கள் கண்டுபிடிப்பதற்கு வந்து மூன்று அளவுகோல்கள் இருக்கிறது. இதையும் சேர்த்து நாலு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒத்துக்கொண்ட விஷயங்கள் ஒண்ணு, அது போக இன்னொரு மூணு அளவுகோல் இருக்கிறது. நாலாவது கண்டிப்பா கிடையாது. நீங்க சிந்திச்சு வந்தாலும் பாத்துக்கிறீங்க, வேற அளவுகோல் இதை கண்டுபிடிக்கல. இந்த மாதிரி நேரத்துல ஆளாளுக்கு சொல்லும் போது இந்த வழியில தான் கண்டுபிடிக்கணும். அது ஒரு அளவுகோல் என்ன தெரியுமா? இந்த மூணுல ஒரு அளவுகோல், நாங்க ரெண்டு பேருமா சேர்ந்து ஒன்பது வருஷம் செயல்பட்டோம். ஒன்பது வருஷம் எத்தனையோ முடிவுகள் எடுத்திருக்கிறோம். அந்த முடிவுகள் சரின்னு பட்டு தான் நான் எடுத்திருக்கிறேன், தவறுன்னு பட்டு நான் எடுத்துக்கிறவே இல்லை. இப்ப நான் வெளியே வந்துட்டேன். வெளியே வந்தவுடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல அப்படி முடிவு எடுத்தாங்க தப்பு, அது தொண்ணூத்தி ஏழுல அப்படி முடிவு எடுத்தாங்க தப்பு, தொண்ணூத்தி ஒன்பதுல முடிவு எடுத்தாங்க தப்புன்னு நான் சொன்னா நான் ஒரு அயோக்கியன்னு அர்த்தம்.
ஏன் தொண்ணூத்தி ஒன்பதுல தப்புனா இப்ப வெளியே வந்திருக்கணும். நீ தொண்ணூத்தி எட்டுல தப்பு முடிவுங்கிற இப்ப அதுல உட்கார்ந்துட்டு இருந்தா எட்டு வருஷம் உட்கார்ந்து கேட்பீங்களா இல்லையா? தொண்ணூத்தி அஞ்சுல தமுக ஒரு முடிவு எடுக்கிறாங்க, நானும் அதுல பொறுப்பாளரா இருக்கிறேங்க. இன்னைக்கு வெளியே வந்துட்டு நான் சொல்றேன் அது அந்த தப்பு தப்பான முடிவு அது அப்படின்னா அப்படி சந்தர்ப்பம் வாய்ந்த அர்த்தம். அப்ப ரெண்டு இப்ப நம்ம உதாரணமா சொல்வதா இருந்தா நம்ம பல சகோதரர்கள் பிரிஞ்சு போனாங்க. பேரை சொல்லி கூட சொல்லலாம், தப்பு கிடையாது. ஹாமித் பக்ரி, ஃபசலுல்லாஹி எல்லாம் போனாங்க. அவங்க போய் என்னென்ன என்ன குற்றச்சாட்டு சுமத்தினாங்க தெரியுமா? அந்த குற்றச்சாட்டுகள்லாம் என்னென்ன குற்றச்சாட்டு சொன்னார்களோ அதெல்லாம் நம்ம செஞ்சோன்னு வைத்துக் கொண்டாலும் அப்ப நம்மளோட அவங்க இருந்து ஆதரிச்சவங்க. ஏன் மக்களை ஏத்துக்கல தெரியுமா? அட நீ இருந்தியா இல்லையா?